அதான் இருக்கா நிப்பாட்டி தரணும். நீ சொல்லணும்ல பத்தி அதெல்லாம் சொல்லணும். ஆ நல்லா படிச்ச முறை பிள்ளை தான், உண்மையா இல்லையா? எந்த ஒரு இல்லாமல் போனா சந்தோஷமா வாழ்க்கை சாணமும் இருந்தாலும் சரி, இப்போ வரக்கூடிய கொஞ்சம் சிக்கல் எதிரும் புதிருமா இருக்கு. உண்மையா பொய்யா? உண்மையா இல்லையா? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள் இப்போ சரியில்லை குடும்பத்தில். உண்மையா பொய்யா? வாக்கப்பட்ட குடும்பத்தையும் பார்த்தேன், அங்கேயும் ஒரு அருவாளோட இருக்காரா? என்ன சாமி? ஆ அப்படி நிற்காரு மேல் பக்கத்தில், அப்படி வந்தாவா நிற்காரு, ஆனால் வாய் திறக்க மாட்டேங்காரு. உண்மையா இல்லையா? ஒரே வரிசையில் ரெண்டு குடும்பம் இருக்கு. அம்மா சொல்லு பேச்சு காலில் விழுந்துட்டு வா. அடுத்த வாக்கு கொடுத்துருவோம், கருப்பசாமிகிட்ட கேட்டுருவோம் இருக்கா இல்லையா அப்படின்னு. என்னடா பொட்டை பிள்ளையா வருது? என்ன பிள்ளை வேணும்?
எந்த குழந்தை கொடுத்தாலும் சரி.
அதான் பொட்டை பிள்ளையா வருதுன்னு பேத்தி நல்ல பிள்ளை புரிஞ்சுக்கிட்டான். அவ நான் எடுக்க முன்னாடியே சொல்லிட்டேன் எனக்கு பொட்டை பிள்ளை தான் வேணும்னு. அதான் பொட்டை பிள்ளையா வருதுன்னு பார்த்தேன். அப்படி இங்கே பாரு, சடை போட்டு பூ வச்சுட்டு புண்ணி வச்சுட்டு நீ கும்பிடுறது அம்மன் மாதிரி தான் இருக்கா. மேல் பக்கம் சுடல இருக்காரோ? அதாவது மேல் பக்கமும் இருக்காரு வேற இடத்துல. உண்மையா பையா? கீழ் பக்கம் நீங்கள் கும்பிடுது உண்மையா இல்லையா? மேல் பக்கம் இருக்கிறது ஒரு கோட்டுக்கு மேல் பக்கம் இருக்காரு, அது வேற. உண்மையா இல்லையா? காலைல விழுந்துட்டு வா. இவ்வளோதான் சொல்லுவேன், விழணும். ஆனால் குனிஞ்சி எந்திக்கிறதுல என்ன செய்யணும்? வாக்கு தந்தபடி கருப்பசாமி வாழை வச்சு கொடுத்தா என்ன செய்வேன்? அப்புறம் அங்கே போயிட்டு நான் எனக்கு கருப்பசாமி கொடுக்கல எந்த சாமி கொடுக்குன்னு சொல்ல மாட்டியா? நான் சொன்னால் சொன்னபடி இருப்பேன். அதனால தான் கொஞ்சம் பொறுத்துரு. உன் அம்மா வந்து நின்னா அவட்ட உத்தரவு கேட்டு கருப்பசாமியை தேடி வந்திருக்கா என்ன செய்யணும்னு கேட்டேன். உத்தரவு கொடுப்பான்னு சொல்லிட்டா, உத்தரவு தந்துட்டேன். கை கால் வலி எதுவும் இருக்கா பத்தி இருக்கா இல்லையா? ஒன்றுன்னா ஒன்று. நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உடம்புல நீர் புரிஞ்சுக்கணும். என்ன நீர் அதை ஒன்றும் இல்லாமல் மாற்றி கொடுத்து நான் கொடுக்குற கனியை நல்லா ஆக்கி கொடுத்து மூணு அமாவாசை இந்த கருப்பசாமியை பார்க்க வந்துருவியாமா? வரவே மாட்டியா? நிப்பாட்டி தரேன். கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி இருப்பேன். கையில் பிடி வச்சுக்கா. இந்த மூணு கனி உடம்புல தேய்ச்சி அரை தேய்ச்சி குளிக்கணும். அரை என்ன செய்யணும்? அரை தேய்ச்சி அரை பிழிஞ்சு குடிக்கணும். மூணு நாளைக்கு அமாவாசைக்குள்ள உத்தரவு கொடுத்துருவேன். நல்லபடியாக வாழ வச்சு தரேன். பெண் வாரிசு தரான்னு உத்தரவாகி போயிட்டு வா. பக்கத்தில் வாமா. கை கால் சுகத்தை தரேன், அதான் கேட்குறேன். போயிட்டு வா. அப்போ அது என்னது? கை கால் சுகத்தை தரேன். வார்த்தை நிறைய பேர் இருக்காங்களா? செஞ்சு போயிட்டு வா. அடுத்து ஆமா குழந்தை வரும். வேற யார் இருக்கா? மூணு பேர் இருக்குமா? வா சீக்கிரம் வாமா. பேச்சம்மனை கும்பிடுவியோ? பேச்சம்மனை யாரும் கும்பிடுறா வீட்டில்? அத்தை வேற யாரும் கும்பிடுவாங்களா? ஓகே. என்ன சாமி கும்பிடுவ? அது பக்கத்துல பேச்சம்மா இருப்பாரா இல்லையா? இருப்பா. பேச்சம்மா இருக்கா, அவ பக்கத்துல சின்ன போட்டத்துல இருக்கா. உண்மையா இல்லையா? போனதே இல்லையோ? போகாம எப்படி கும்பிட? கருப்பசாமி வாரிசும் தரணும், நல்லபடியா வாழ வைக்கணும்னு கேட்டு வந்திருக்கியா? வாரிசு தரேன். வேற என்ன கேட்ப? சார் வீட்டில் அப்படி இருக்கல இப்போதைக்கு பையன் யார் இருக்காங்களா? சின்ன பையன் இருக்க குடும்பத்தில், உன் குடும்பத்தில் சொல்கிறேன், உங்களுடைய குடும்பத்தில் சொல்கிறேன், இருக்காங்களா? அதே மாதிரி ஆண் வாரிசாக தரலாமா? என்ன செய்வா கருப்பசாமிக்கு? வாக்கு மாற மாட்டியா? கொடுத்து கேட்பேன். கருப்பசாமி அமாவாசை வந்து பார்த்துடலாமா? இப்போ அது வரைக்கும் இந்த கனியை வச்சுக்கா, செயல்படுத்திக்கா, வாழ வச்சுக்கா. அப்படி ரெண்டு கனி தரேன் ரெண்டு பேருக்கும். என்ன வேலை பார்ப்பான்? ஓடி ஆடு தானே? அதான் ஓடி ஆடி பார்க்க, அதான் தெரிஞ்சு ஓடி ஆடு தான். கருப்பசாமி சொன்ன வாக்குப்படியே வாழ வச்சு தருவேன். வாரிசை குடிசுக்கு நிப்பாட்டி தரேன், நல்லா ஆக்கி தரேன். இந்த கனியை கூறவை, இந்த கனியை நல்லபடியாக பக்கத்தில் வச்சுக்கிடுவியா? ஆமாம் வரலாம். அரே மதுரை சைடு ஓடியா, பக்கத்தில் வச்சுக்கிறவா.
மதுரையில வந்துருங்க வாங்க.
என்ன ஓடி போற? உட்காரு. பொண்ணுக்கிட்ட வாங்கி கொண்டு தாம்பா மூணாவது வந்து கூப்பிட்டாரா? உண்மையா இல்லையா? கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன். என்னப்பா வரலாம். அப்படி உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா. அப்படி உழைப்பு எவ்வளவுதான் இருந்தாலும் மிச்சம் இல்லை. உண்மையா இல்லையா? ஒரு இடத்துக்கு போனா நம்ம வேலையில் நிரந்தரமா நிற்க முடியல. உண்மையா இல்லையா? கருப்பசாமி நம்பி வந்துட்டோம். அப்படி கருப்பசாமி இந்த இடத்துல இருக்க கருப்பசாமி காப்பாத்தி தருவாரா அப்படின்னு கேட்க வந்திருக்கேன். நிரந்தர தொழிலும் மனைவியோட பொண்ணாலத்தையும் மாத்தி கொடுத்தா போதுமாப்பா? இதனப்பா கேட்கணும் உள்ளத்துல. உண்மையா இல்லையா? வரக்கூடிய ஒரு நேரம் இருக்கக்கூடிய சந்தோஷம் மறு நேரம் இல்லை. போராட்டமும் காராட்டமும் தான் இருக்கும். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? வேற என்ன கேட்ப? சரி, கால் விழுந்துட்டு வா. தட்டாருன்னு பார்க்கட்டும், நேரம் ஆகுது. அஞ்சு பேரும் எந்திரிச்சு நில்லு பார்ப்போம். கனியை பிடிச்சா எந்திரிச்சு நில்லு.
அம்மா அந்த கனியை வ- வச்சிருக்க அஞ்சு பேர் எந்திரிச்சுக்கலாம்.
கனி யார் பிடிச்சா எந்திரிச்சு நிற்கணும்னு சொன்னேன். உனக்கு தொழில் பிள்ளைய பத்தி கேட்கணும், உனக்கு ஆம்பளை பிள்ளை பத்தி கேட்கணும். உண்மையா இல்லையா? வேற யார் பிடிச்சா?
ஐயா கனியை பிடிச்சவங்க எந்திங்க.
உனக்கு பொண்டாட்டியை பத்தி கேட்கணும். உனக்கு வேற யார் பிடிச்சா கனி? உனக்கு பிள்ளை பத்தி கேட்கணுமா? என்ன கேட்கணும்? அதான் பிள்ளைக்கு தானே. கல்யாணத்துக்கு பக்கத்து இருக்காருன்னு கேட்க போற? அங்கே நில்லு, பக்கத்துல வா. சரி. ஆமா கருப்பசாமி, சரி அப்படி இருக்குமாப்பா? சரி, குடும்பத்தை பார்த்தம்பா. அப்படி வரக்கூடிய இனி நிப்பாட்டி கொடுத்து உடல்நிலையை வந்து பார்த்தேன். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. உண்மையா இல்லையா?
ஏம்மா அங்கேயே நில்லுங்க, கூப்பிடல உங்களை.
அப்பப்போ வரக்கூடிய வலி, நேரத்துக்கு சாப்பிடாத யார் குத்தம்? உன் குத்தம் தானே. அதுக்கு எந்த சாமியும் ஒன்றும் செய்ய முடியாத. ஆனா அதை நிப்பாட்டி தரணும் கருப்பசாமி. எனக்கு அப்பப்போ சில வாமிட்டு மாதிரி வர்றது மாதிரி, உடல்நிலை கொஞ்சம் இதாகிற மாதிரி. உண்மையாப்பா? நான் எல்லாத்தையும் காப்பாற்றி கொடுத்தா போதுமா?
ஏம்மா ஏம்மா அங்கேயே நில்லுங்கம்மா, உங்களை கூப்பிடல. அப்புறம்
நான் கருப்பசாமி சொன்ன வயிறு வலி சம்மந்தப்பட்டது இருக்கா இல்லையாப்பா? அதையும் காப்பாற்றி தரேன். தொழிலை நல்லா ஆக்கி தரேன். இப்போதைக்கு தொழில தான் ஒரு மன போராட்டம் நடக்கும்.
சாப்பிடலையா?
உண்மையா இல்லையா? ரெண்டு நாள் போனால் மூணாவது நாள் நமக்கு போக முடிய மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? கருப்பசாமி என்ன நம்பி வந்துட்டேன், காப்பாற்றி தரேன். அப்படி கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி காப்பாற்றி கொடுத்தா அமாவாசை என்கிட்ட வரத்தான் சொல்லு. வருவியாப்பா? நிரந்தரமான வேலையை தரேன். ஆனா எந்த வேலை போனாலும் நிரந்தரம் இல்லை. உண்மையா? என்னப்பா கூட வந்தது யாரு? உண்மையா இல்லையா? நிரந்தரம் இல்லை. நிரந்தர உத்தியோகத்தை தரேன், நிரந்தரமா வாழ வச்சு தரேன். நமக்கு சொந்தமா உள்ள இடமும் ஒண்ணுதான்.
உண்மைதானே? நல்லபடியா இனி வரக்கூடிய கட்டத்துல சந்தோஷமா வாழ வச்சா போதுமாப்பா? நோய் இல்லாம வாழ வைக்கணும். மனைவிக்கு தலை வலி சம்பந்தப்பட்டது இருக்குன்னு சொல்லுதாலா அவங்ககிட்ட? ஆ அதான் இருக்கா இல்லையா வலி சம்பந்தப்பட்டது, அதையும் இல்லாம கருப்பசாமி காப்பாத்தி தரேன்டா. சந்தோஷமா போயிட்டு வா. ஒரு அமாவாசை விட்டு அடுத்த அமாவாசை என்கிட்ட கண்டிப்பா வரணும். சரி, என்ன கேட்கணும் உனக்கு? சரி, மாத்தி தரேன், மாத்தி அமைச்சு தரேன். இப்போதைக்கு போறோம்ல, அதை மாத்தி அமைச்சு நல்ல கூட கொடுத்தா போதுமா? போயிட்டு வாங்கப்பா, சந்தோஷம்ப்பா. அது அவங்க குடும்பத்தில் வரக்கூடிய சிக்கலான விஷயமும் இருக்கு. அதே மாதிரி எண்ணி மூணு வருஷ காலம் போராடுதான் அமைஞ்சு வர மாட்டேங்குது. உண்மையாப்பா? என்ன செய்யணும்? அப்படியே முடிச்சு கொடுத்து வாரிசுக்கு நல்லபடியா வாழ வச்சா என்ன செய்வேன்? கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி ஒரு அன்னதானம் போட்டுடணும். போட முடியுமா?
ஏம்மா ஏய் பேசாதீங்கம்மா, சொல்லிக்கிட்டே இருக்குமா ஒருத்தருக்கும்.
போட முடியுமா முடியாதா? சுடல இருக்காரா? கும்பிடுவியோ? பக்கத்துல சுடல இருக்காரா? நீ என்ன கும்பிடுவ? அவர் யாரு? அந்த கதைன்னு தெரியுமா உனக்கு? பெரியசாமி யாருன்னு தெரியுமா? பெரியாண்டவர் சொல்லுவாங்களா? அது யாரு? அங்கிருந்து வந்த வானத்தை வந்த சிவபெருமானா? கிடையாது, அவரும் சொல்லதான். ஒரே பொருத்தல் இருக்காரு. உண்மையா? ஆ கருப்பசாமி மாத்தி தராண்டா, வாரிசுக்கு நல்ல வாழ்க்கையும் கொடுத்து வாழ வச்சு தந்துடுவேன். வேற என்ன கேப்ப? சரி, இழப்பு சம்பந்தப்பட்டது உடம்புல ரத்த ஓட்டங்கள் வேற மாதிரி. உண்மையா பையா? அதெல்லாம் டாக்டர் சொல்லியிருப்பான். மாத்தி தரேன். அடுத்த அமாவாசைக்கு வரும்போது கனி வெட்டி தரேன், நல்லபடியாக புழிஞ்சு கொடுத்து நல்லா வாழ வச்சிருவோம். அதை விட முதல்ல வாரிசுக்கு தானே பதில் சொல்லணும். வாழ வச்சு தரேன், கனியை புழிஞ்சு. ஆமா கருப்பசாமி. சரி, நீ வரதை பத்தி இல்லடா, நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்ல. வந்து கேட்டல, நான் கேட்டது வர வச்சு கொடுத்து நீ கட்டி கொடுத்துட்டா உன் பிள்ளை வாழ்க்கை தான் நாசமாகும். ஏற்கனவே நல்ல குணம் உள்ளவதான். உண்மையா இல்லையா? இது வரைக்கும் சொல்லி கேட்டு அமைதியா இருக்கா. உண்மையாப்பா? மற்ற பிள்ளை மாதிரி இல்லை. எல்லாம் அடுத்த அம்மா நல்லா வாழ வைக்கணும்ல. அடுத்த அமாவாசையில் பதில் சொல்லிட்டாங்க. அடுத்த அமாவாசை கட்டாயமா பேசையும் சொல்லி தருவேன், வாழ வச்சு தரேன். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நமக்குன்னு சொந்த பந்தமா இருந்தாலுமே யாரும் நமக்கு இல்லை. உண்மையா பையா? ஒத்தையில தான் அந்த ஊர்ல குடியிருப்போம். அதே மாதிரி கருப்பசாமி இருக்கும்னு நினைச்சுக்கா, இதுக்கப்புறம் வாழ வச்சு தரேன், நல்ல இடத்த வந்து அமைச்சு கொடுத்துருவேன். ஆனா வாக்கு இப்ப இல்லை, அடுத்த அமாவாசைக்கு தான். போயிட்டு வா. ஆமா போயிட்டு வரலாம். வர முடியுமா? ஆ நான் பார்த்துக்கிட்டு போயிட்டு வாடா. வர்றதுக்கு என்ன பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும்டா. போயிட்டு வரலாம். எல்லா ஜாதி மாதிரிமா இருக்க ஓடுதானா? ஊத்தியா வச்சுக்கிட்டாலே தானா? என்ன செய்யலாம்? காலை முடிச்சு போடலாமா, கையை முடிச்சு போடலாமா?
விட்டுட்டு வரணும்.
கருப்பசாமி ரெண்டு தடவை வார்னிங் கொடுத்துட்டேன். நல்லா குடிக்கானே?
குடிக்கலாம் மாட்டான்.
குடிக்க மாட்டேக்கானா? நீ நம்புதியா?
இல்லை, அவளை விட்டுட்டு வரணும்.
சரி, என்ன செய்யணும்?
இந்த ரெண்டு பிள்ளைகளும் தெருவில் நிற்கிங்க.
அதான் இந்த ரெண்டு பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு கேட்டேன். மனம் மாற்றி கொடுத்து, ஆனா அவன் போட்டு வச்சிருக்கிறது மயக்க மருந்து மாதிரி தான்.
அதான் அவளை விட்டுட்டு வரணும்.
அதனாலதான் ஒரு சொல்லுக்கு நிற்க மாட்டான்.
அதை நம்பி தான் உங்கள்கிட்ட வந்தேன்.
இனி போனா கண்டிப்பா குடிப்பான். அந்த அளவுக்கு ஆயிட்டான். நான் சொல்றது புரியுதாமா? மோகத்தில் இருக்கவன தாகமா காப்பாத்தி கொண்டு வந்து ஒரு அடியை சாட்டை எடுத்து அடிச்சுட்டா போதுமா?
அடிங்க ரெண்டு அவளையும் பிள்ளைகளை விட்ட இவன் இந்த பிள்ளைகளுக்காகாது அவளை விட்டுட்டு வரணும்.
தான் அவன் செய்தான், இப்போ இவன் செய்தான். இடிச்சுட்டாப்பா யாருக்குடா? நான் அப்படி போகக்கூடாதா? சரி உட்காருப்பா. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
வேற என்ன கேட்பேன்?
அவளை விட்டுட்டு வரணும்.
கருப்பசாமி ஒரு வழக்காடி பார்த்தேன். இவன் பொண்டாட்டி இல்லையா?
இல்லை, அவளும் விட்டுட்டு போயிட்டால.
அவன் எங்க இருக்கா? அவன் இன்னொருத்தனை கூப்பிட்டு வரட்டாளா?
அவன் இன்னொருத்தனை கூப்பிட்டு ஓடிட்டா.
அப்ப அவன் இன்னொருத்தன் தானே கூப்பிடுவான். வேணும்ல அவனுக்கும் பொண்டாட்டி.
அவங்க மொத்தம் இந்த ரெண்டு பிள்ளைகள் தானே தெருவில் நிற்கி.
அதான் பிள்ளைகளுக்கு தான் என்ன செய்யணும் முதல்ல உன்ட்ட கேட்டேன். வாக்கு மாறக்கூடாது. பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும் உன்ட்ட கேட்டேன். உன் மவனுக்கு என்ன செய்யணும், உனக்கு என்ன செய்யணும் கேட்கணும்.
என் மகன் அவனை விட்டுட்டு வரணும்.
சரி நான் சாட்டையை விட்டு பார்ப்பேன்.
விட்டுட்டு வந்து அவன் பிள்ளைகள் கூட.
கருப்பசாமி எண்ணி மூணு தடவை உன் வீட்டுக்கு வந்துட்டேன். பார்க்கக்கூடிய வேலையிலும் தொல்லை வந்துச்சு, அதை நீக்கி கொடுத்துருக்கேன். உண்மை இல்லையா?
ம்.
உண்மைனா உண்மை. அதே மாதிரி கருப்பசாமி சொல்லக்கூடிய
இப்போ அவள் கல்யாணம் முடிக்க சொல்லி சண்டை எடுத்துக்கிட்டு இருக்காள.
என் வழக்கில் இப்போதைக்கு இல்லை. வரக்கூடிய அமாவாசைக்குள்ள ஒரு புத்தியை மாற்றி கொடுத்தா போதுமா? ஏன்னா அவளுக்கு இது மூணாவது கல்யாணம்ல.
ஆமாம், அவள் மூணு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு தான் இப்போ இவனை பாடா படுத்துதா.
என்ன செய்ய? இப்படி போனால் மக்களுக்கு என்ன வாக்கு கொடுக்க?
ரெண்டு பேரும் அவங்க அவங்க ச- சந்தோஷத்தை படுத்து இந்த ரெண்டு பிள்ளைகளும் தெருவில் நிற்கி.
பார்த்துக்கணும். என்னடா சுருட்டா பத்தைங்க வச்சுக்கிட்ட? சுருட்டு பத்தைங்க
பிள்ளைகளுக்காக தான் அவன் திறந்து வரணும்.
வர வச்சு தரேன்.
கொஞ்சம் வழி விடுங்களேன், வழி விடுங்க.
கருப்பசாமி கண்ணு பார்ப்போம்.
மறைக்காம உட்காருங்க.
வாழ வச்சு போயிட்டு வருவியா? கனியா இருக்கு. என்ன செய்வா கனியை வச்சு? கண்ணீரை நிப்பாட்டி தரேன். ஒரு வழி இருக்கு, அந்த வழியில் அவனை கொண்டுட்டு வரேன். அவனுக்கு எது நல்லது கெட்டன்னு புரிய வைக்கணும்ல, புரிய வச்சு தரேன். அப்பா வேணுமா? வேணுமா? நல்ல பிள்ளை கேளு பேத்தியே. வேணுமா வேண்டாமா?
வேணுமா வேண்டாமா?
உங்க அப்பா என்ன செய்யலாம்? என்ன செய்யணும்?
சொல்லு.
தாத்தா தூத்துக்குடி போய் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. போயிட்டு வா, நான் காப்பாற்றி தரேன். சரி வரலாம். ஆமா கருப்பசாமி,
அடுத்த ஆள் வாங்க, கண்டிப்பாக வாங்க.
கருப்பசாமி. ஆமாப்பா, அவ போக்கில் போகணும்னு தான் வாக்குவாதம். ஆனால் இப்போ எனக்கு ஒத்த காலில் நிற்க வேண்டாம். உண்மைன்னா உண்மை. நம்ம மேலே உள்ள ஒரு குறைபாட்டை சொல்லி அவ தப்பிக்கலாம்னு பார்க்கா. உண்மையா இல்லையா? என்ன செய்யணும்? அவ என் கூட வாழ தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்றான். உண்மையா இல்லையா? நம்மகிட்ட பேசும்போது சக்கரையா பேசுவான். உண்மையா இல்லையா? தப்பிக்கிறதுக்கு போடுற பிளான். அப்படி வரக்கூடிய அங்கே ஒரு பொம்பளை பேச்சை கேட்டு சொல்லக்கூடிய சொல்லு எல்லாம் இருக்கா? மனசை மாற்றி தரேன். இங்கே வந்தாலும் பிரச்சனை இல்லாமல் காப்பாற்றி வர வைக்கணுமா? இல்லை எனக்கு முடியாது, என் பொண்ணு பொருள்லாம் தா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டான். உண்மையா இல்லையா? என்ன செய்யணும்? எத்தனை பேர் உடம்பு இருந்தவங்க?
ஒரே அண்ணன் தான்.
அவன் எப்படி இருக்கான்? நல்லா இருக்கானா? எந்த குறையும் இல்லையா?
எனக்கு
கூட கூட பிறந்தவன் இருக்கானாடா?
எனக்கு ஆமாம் இருக்கு.
அவன் என்ன எப்படி இருக்கான்? எந்த குறையும் இல்லையா? என்ன குறை இருக்கு?
குழந்தை பாக்கியம்
ஆ செல்வாக்கு அதான பெரிய குறை. நல்லா இருக்கான்னு சொல்லுது. பணத்தை வச்சு என்ன பண்ண? தூரியா கொண்டு போட பேத்தி என்ன செய்ய முடியும்? அவனுக்கும் சேர்த்தே வாக்கு தரேன், அவனுக்கும் சேர்த்து வாக்கு தரேன், உனக்கும் வாக்கு தரேன். வந்துட்டாளா வரலையா?
இன்னும் வரல, இனி தான்.
சரி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா, ஒரு வழக்கு விதமா வந்து பேச்சுவார்த்தையில முடிச்சு தரணுமா வேண்டாமா? அப்படிதான் என் வாக்குல வருது. கருப்பசாமி அப்படிதான் அங்கிருந்து சொல்லுதாரு. மூணு பேர் சம்மந்தப்பட்ட பேச வருவாங்க. அந்த பேச்சில் ஒரு முன்னேற்றம் ஆக்கி வாழ வச்சு தரேன். உடல் பிரச்சனையும் நல்லா ஆக்கி தரேன். முதல்ல புரிஞ்சுக்கிடணும். உடல் பிரச்சனை நல்லா ஆக்கி தரேன். அக்க மத்தியில் சொல்ல முடியாது, இருந்தாலும் உனக்கு தெரியும். உண்மையா வாழ வச்சு தரேன். அப்படி இல்லாத போது குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் செய்யும். கருப்பசாமி இல்லை, எந்த சாமியை பார்த்தாலும் நான் சொல்லக்கூடிய வாக்கு உண்மையா இருக்கணும்ல. உண்மையா இல்லையா? குழந்தைங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். உண்மையா இல்லையாம்மா? நல்ல உன் கண்ட்ரோலில் வச்சு வளர்த்தவங்க. உண்மையா இல்லையா? ரெண்டு பேருமே எந்த ஒரு தவறும் செய்யாமல் நல்லபடியாக வாழ வச்சது நீ தான். உண்மையா இல்லையாம்மா? அப்படி வாழ வச்சோமே, ஆனால் என் குழந்தைங்க என் கண்ணு முன்னாடி நல்லா வாழலையே அப்படிங்கிறதான். சொத்து தகராறுலாம் இருக்குது, அதெல்லாம் பின்னாடி சொல்லுவேன். முதல்ல இதை முடிச்சு தாரேன். இருக்கா இல்லையாடா? சொத்து தகராறு இருக்குது, எல்லாத்தையும் முடிச்சு தாரேன். இப்போ வரக்கூடியவங்கள மனம் மாற்றம் பண்ணி தரலாம்னு உத்தரவாயிட்டு. வேற என்ன கேட்பேன்? சரி முடிச்சு தரேன்.
இதான் நீ முடிச்சு தரணும்.
கனியை கிள விட்டுறாத பிள்ளை, போயிட்டு வா, நல்லா ஆக்கி தரேன்.
எத்தனை நாளைக்குங்க வருவா?
இங்கே வந்து நிற்கதே அஞ்சாவது நாள் பேச்சுவார்த்தைக்கு வந்துடும். அதை நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வரலாம். ஆமாம் கருப்பசாமி, கனி பிடிச்சது யாருப்பா?
வேற யார் யார் கனி?
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் கருப்பசாமி. அப்படி பார்க்குறோம்னா கொஞ்சம் கூட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றி தான் வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? ரெண்டு பிரச்சனை இருந்து காப்பாற்றிருக்கேன். உண்மையை சொல்லு.
ஆமாம் சாமி.
கொடுக்க போய் ரெண்டு இடத்துல தொழிலை கொடுத்தோம். அந்த தொழிலை வச்சு சாப்பிட்டாச்சு, வந்தாச்சு. இப்போதைக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
எத்தனை இடத்துல தொழில் கொடுத்தேன்?
தொழில் இனிமேல் தான் வருது சாமி.
அது வருது. ஆனால் ரெண்டு இடத்துக்கு போன இடத்துல தொழிலை கொடுத்தனா இல்லையா
ஆ கொடுத்துங்க சாமி.
சொல்லணும்ல, கொடுத்ததை சொல்லணும்ல.
ஆமாம் சாமி.
அப்படி வழக்காடி பார்த்தேன். அப்படி இருக்கக்கூடிய தொழிலை கொடுத்து வாரிசும் கேட்க. உண்மையா இல்லையா?
ஆமாம் சாமி.
இதுக்கடையில் ரெண்டு பேரும் பிரியக்கூடிய நிலைமை இருக்கா?
ஆமாம் சாமி. அடிக்கடி கல் சண்டை வருது, கழுத்து போட்டு குடிக்கிறான். அப்புறம் எனக்கு சொத்து வேணும், வேலை வேணும் அப்படின்னு ஏதாச்சும் போட்டு சண்டை போடுறது.
என்ன செய்யணும்?
அதை திருத்தி தரணும்.
அப்படி திருத்தி தர வழி ஒரு வழி தான் இருக்கு.
சொல்லுங்க.
அப்படி சொல்லக்கூடிய வழியில இருவேரும் இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் தனிச்சு இருக்க முடியுமா?
சண்டை போட
அது நான் பார்த்துக்கிட்டு தான் பேத்தி, நான் பார்த்துக்கிட்டு தான். அதெல்லாம் மாற்றி தரேன். என்னப்பா செய்யணும்? சத்திய வாய் கொடுத்தா வாழ வைப்போம்னு சத்திய வாய் கொடுத்துருக்கேன். உண்மையா இல்லையா? என்கிட்ட கொடுக்கல, சுடலைக்கிட்ட கொடுத்தது. உண்மையா இல்லையா? நம்புதியா இல்லையா? அவர் மேலே பயம் இருக்கா, மரியாதை இருக்கா? பயத்துக்கும் சொந்தக்காரன் சுடலை தான், மரியாதைக்கும்.
சண்டை இல்லை, வேலைக்கு போகிற இடத்துல.
இப்போ நான் என்ன சொன்னேன்? பிரியக்கூடிய நிலைமை இருக்குன்னு சொல்லிட்டேன். அதில் எல்லாமே அடங்கிரும். அதில் இதுதான் அதுதான்லாம் சொல்ல முடியாது. உண்மையா இல்லையா? இதுதான் பிரியதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை அதுதான் சொல்லக்கூடிய முடியுமா? முடியா இல்லை? எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் கருப்பசாமி காப்பாற்றி தரேன்னு வாக்கு தரேன், தொழிலை தரேன். வரக்கூடிய அமாவாசையில வந்து என்கிட்ட வாக்கு கேட்கணும். கேட்க முடியுமா? வாக்கு கேட்கலாம், ஆக்கி தரேன். கர்ம பலனை விடுற மாதிரி இருக்கக்கூடிய பலன் இருக்கு. அன்னைக்கே மூணு நேரம் நாலு நேரம் தொலை சொன்னே போனியா? ஏன் போகல? அல்லா மேல நம்பிக்கை இல்லையா? கருப்ப மேல நம்பிக்கை இல்லையா? யார் மேல நம்பிக்கை இல்லை?
ரெண்டு பேரும் நம்பிக்கை இருக்குல்ல? உள்ள போகணுமா வேண்டாமா? இந்த நேரம் என்ன நேரம்? அப்போ என்ன பையன் என்ன செய்த? நல்லா தின்னுக்கிட்டு இருக்கியா? எந்த சாமி காப்பாற்றும்? என்னப்பா உன் மதத்தில் எண்ணி இதில் இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு நாள் வருது. உண்மையாப்பா? உன் மதத்தை நான் சொல்றது முப்பத்தி ரெண்டு நாள் வருது. உண்மையா இல்லையா? நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு கருமீனை சாப்பிட்டுட்டு அல்லான்னு கும்பிட்டாலும் வரமாட்டார், கருப்பன்னு சொன்னாலும் வரமாட்டார். எல்லா மதத்தில் இருந்தாலுமே தெய்வம் ஒன்று தானே. உண்மையா இல்லையா? குடும்பத்தில் ரெண்டு பேர் உன் இனத்திலே இருந்து நல்லபடியாக இருக்கணும். நீ ஒரு பேர் தான் மாறிட்ட. என்னல உண்மையை சொல்லு, உண்மையா இல்லையா? எண்ணி பதிமூணு வயசுலேயே உன்னுடைய போக்கிலே போக ஆரம்பிச்சுட்ட. இது கல்யாணம் நீ முடிச்சது மனசார மூணாவது பிள்ளையா? கல்யாணம்னு சொல்லலை, விரும்பி விரும்பி ஏல
எதுக்குன்னா எப்படியும் இதெல்லாம் மறைச்சிட்டே இல்லை.
தாலி கட்டினது சும்மா தான் இல்லை, பேருக்கு தான் இல்லை. உண்மையா இல்லையா? கருப்பசாமி காலைல விழுந்துருவா. கருப்பசாமி சரி, வர அமாவாசை என்ன பார்க்கணுமே, பாப்பியாப்பா? வாழை வச்சு தரேன், சந்தேகம் இல்லாமல் சண்டை இல்லாமல் நல்லபடியாக ஆக்கி தரேன். யார்ட்டில் குவார்டர் இருக்கு, நல்ல போதையா இருக்கா? யார் கையில் உரத்து உரத்தி வச்சிருக்காங்களா?
வேற யாரும் குவார்டர் எதுவும் வச்சிருக்கீங்களா?
இருக்கலாம். இல்லை இருக்குல்ல, அஞ்சு என்ன இருக்குல்ல, இருடா இருக்குன்னு தான் சொன்னேன். நல்ல சரக்கு கூட இருக்குன்னு சொன்னேன். என்னடா பிள்ளைகள் நல்ல போதையா இருக்கா, உள்ளே இருந்துக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொன்னேன். சரி, என்ன செய்யணும்? காப்பாற்றி தரேன், போயிட்டு வா கருப்பசாமி, போயிட்டு வாப்பா, சீக்கிரம் எழுந்திரி. ஆமா அப்படி இருக்குமா? சரி, தொழிலை பற்றி கேட்கணுமாப்பா? தொழிலை பற்றி யாரும் கேட்கணும்? விவசாயமா? என்ன தொழில்? சத்தமா பேசணும். உனக்குப்பா? நீ காலைல விழுந்துட்டா உன்னதான் பக்கத்தில் விழுந்தா. விவசாயம் இருக்கா இல்லையா? உண்மையை சொல்லு. இருக்கு. ஆ இருக்கா? அன்னைக்கு இருக்கா இல்லையா? ரெண்டு ஒன்றா இருக்கீங்களா? ரெண்டு பேரும் போவா தனித்தனி. அதை தான் வாக்கு தனியா இருக்குன்னு கேட்டேன். பாப்பா பக்கத்துல வாப்பா. கருப்பசாமி குடும்பத்தை பார்த்தேன், வாக்குல சுத்தமா உள்ளவன், வாக்குல சுத்தமா உள்ளவன், ரெண்டு ரெண்டு தெய்வத்தையும் சுமக்க பாக்கியம் பெற்றவன். ஆனா தெய்வம் பக்கத்துல வந்து விளையாடுறது உடம்புக்குள்ள இல்லை. உண்மையா பையா? அப்படி இருக்க பலன் வந்து கேட்டேன். இப்போதைக்கு இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை கொஞ்சம் சிக்கலா இருக்கு, தீர்த்து தரணும். என்ன கேட்கணும்? சத்தமா சொல்லணும். அது விவசாயத்தை பற்ற குடும்பத்தை பத்தி சொல்லணும். உண்மையா இல்லையா? தீர்த்து தரேன். ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை நல்லாக்கி தரேன். அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்த விவசாய சம்பந்தப்பட்டது இடத்துக்கு கிழக்க ரெண்டு இடத்த கொண்டு காட்டுத. உண்மையா? உண்மையா இல்லையா? என்ன செய்யணும்? ஆக்கி தரேன். தெற்கிருந்து வழி இருக்கு. உண்மையா? கருப்ப காலில் விழுந்துட்டு வா. கருப்பன் எல்லா இடத்துலயும் இருக்கேன், அங்கேயும் இருக்கேன். உண்மையாப்பா? பக்கத்துல இருக்கேன். ஆமா கருப்பசாமி வரலாம். உடல்நிலையை நல்லா ஆக்கி கொடுத்து கருப்பசாமி குடும்பத்தையும் ஒற்றுமையாக்கி கொடுத்து வரக்கூடிய விவசாயத்தையும் நல்லா ஆக்கி தரணும்னு வாக்கு வருது. வேற என்ன கேட்ப? ஒரு வாக்கு இருக்கு உங்ககிட்ட கேட்கணும். என்ன கேட்ப?
நான் இப்ப என்ன சொன்னேன்? பக்கபலமா இருக்குன்னு சொல்லிட்டேன். உள்ளுக்கு ரெண்டு சாமி பக்கபலமா இருக்கு பக்கத்துல, அதுல நானே இருக்கேன். உண்மையா? யார் இருக்கா? கருப்பை நானே இருக்கேன். அதனால தான் உன்னை தான் உட்கார வச்சு இந்த ரெண்டு தெய்வமும் உன்கிட்ட வரக்கூடியதுல நிலையா நிக்கிற மாதிரி தான் இருக்கு. உண்மையா பையா? வேற என்ன கேட்ப? மக்களை வாழ வச்சு தராத நீ கேட்க வேண்டாம்.
உள்ள விட்டு நல்லா இருக்கு.
அதான் மக்களை வாழ வச்சு தரேன், அதை நீ கேட்க வேண்டாம். நீ கேட்க வந்த வாக்கும் கொடுத்துட்டேன், நல்லபடி ஆக்கி தரேன், எந்த குறை இல்லாமல் காப்பாற்றி தரேன். அடிக்கடி வரக்கூடிய மூச்சு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருதா இல்லையா? அது நல்லா ஆக்கி தரேன். போயிட்டு வா, ஓடி வா பாப்பா பக்கத்துல விழு, சீக்கிரம் அனுப்பி விடணும் இல்ல? சரி. ஆமா கருப்பசாமி. சரி. அப்படியாப்பா? சரி. வழக்கு சம்பந்தப்பட்டது வந்துச்சா? உண்மையை சொல்லுங்க, என்ன வழக்கு?
உட்காருங்க. பக்கத்து வீட்டுல பக்கத்துல உட்காருங்க.
அதான் காலைல விழுந்து போ. உட்கார வேண்டாம், உட்கார விடக்கூடாது. உட்கார விட்டா நேரம் ஆயிடும். சீக்கிரம். சரி, பக்கத்துல வரலாம். கீழ் பக்கமா? சத்தமா சொல்லு.
ஆமாம்.
உட்காருப்பா. என்ன செய்யணும்? இட பிரச்சனையா?
இடம் ஏன் இடம்?
அதான் உன் இடம் இருக்கு, இவ்வளோ அடி இருக்குங்க, அவன் இல்லைங்க, மூணு பேர் இருக்காங்க வீட்டில். உண்மையா பையா? கருப்பசாமி ஒரு நல்ல வழக்காடி பார்த்து வேற மாதிரி வர வச்சு தரலாமா? போதிய ஆதாரம் இல்லையே.
எல்லாம்
அவங்ககிட்ட இல்லைன்னு சொன்னேன், உன்கிட்ட இல்லைன்னு சொல்லலை.
உங்ககிட்ட இல்லை.
உன்கிட்ட வீட்டுக்கு பக்கத்துல தெற்கு பக்கத்துல மூணு கட்டு வச்சிருக்கேன். எத்தனை கட்டு இருக்கு? மூணு பத்திரம் இருக்கு. உண்மையா பையா?
ஆமாம்
மூணு பத்திரம் இருக்கு. அதுல நடு பத்திரம்னா அந்த மன பத்திரம். உண்மையா இல்லையா? காமலத்துக்கு மேல இப்படி கிடக்கு, இது நமக்குள்ளது அப்படின்னு வர வாக்குவாதம் வருது. உண்மையா இல்லையா?
ஆமாம்
அப்படி வரக்கூடிய அவன் வாசியில தானே வந்து உட்காந்தான்.
ஆமாம்
உண்மையா இல்லையா? பூர்வீகம் நமக்கு என்னப்பா?
ஆமாம்
உண்மையா இல்லையா? வழக்காடி பார்த்தேன், அதை வர வச்சு தரதுக்கு நீ எங்கனாலும் போய் பாரு அப்படிங்க.
ஆமாம் ஆமாம்
உண்மையா இல்லையா? ஆனா போட்டிருக்கிறது போலி பத்திரம்.
ஆமாம்.
அவங்ககிட்ட இருக்கேடா,
பத்திரம் இல்லை.
அதாவது போலின்னு தான் சொல்லிட்டேன். போலி பத்திரம்னா தெரியுதா உனக்கு?
தெரியுது.
நடைமுறைக்கு இல்லாதது, ஒத்து வராது, அந்த மாதிரி தான் இருக்கு. என்ன சொன்னா பொண்டாட்டி பேச்சு கேட்ட ஆடு தானே.
நமக்கு தேவை, நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு பிரச்சனை இல்லை.
உன் இடத்த காப்பாத்தி கொடுத்தா போதுமா? கருப்பசாமி நம்புதியா? வாழ வச்சு தரேன், இடத்தையும் முடிச்சு தரேன், நோய் நொடி இல்லாம வாழ வச்சு தரேன். வளர்ப்பு பிரியாணிகளும் மேல் பக்கம் கட்டிருக்கியா? முடிப்பா. சத்தியவாக்கா உண்மையா இல்லையா? காப்பாத்தி தரேன். அடுத்த முறை என்ன பார்க்க வரும்போது இந்த இடத்துக்கும் பதில் சொல்லி எந்த நோய் இல்லாம வளர்ப்பு பிராணம் காப்பாத்தி கொடுத்து இருக்கக்கூடிய மூணு பேர், உன்னை தவிர மூணு பேரா? அதான் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்கியா?
ஒரே ஆள்.
சரி, அப்ப மூணு பேர் தானே சொல்லணும். மூணு பேரும் நல்லா வாழ வச்சு தந்தா போதுமாப்பா? போயிட்டு வாப்பா, நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வா. ஆமா கருப்பசாமி. சரி, பரவாயில்லையா? உண்மையா இல்லையா? என்னையா பார்க்க வரல தாத்தாவை? இந்த கருப்பசாமி நான் நேரத்தோட உன்னை பார்க்க வரேன், கீழ் பக்கம் உட்காந்து வேலை பார்க்க. உண்மையா சொல்லு, நான் தாத்தாக்கு நேரத்துக்கு போய் உன்னை பார்க்க வரேன். உண்டா இல்லையா? நான் கருப்பசாமி உனக்கு ஆதியில காவல், இப்பவும் காவல். இடத்துல இருந்து மூணு பேர் வந்தவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. நாம மாத்திரம் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு வேலையில பிரச்சனை இல்லை, ஆனா கொஞ்சம் தூரமா போனா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டா போயிட்டு. உண்மையா இல்லையா? உன்னை போக வச்சு தரணுமா? என்ன செய்யணும்?
டிரான்ஸ்ஃபர் கொடுத்தா போயிடலாமா? நல்ல இடமா கொடுக்கலாமா? எனக்கு வேலை பார்க்க கொஞ்சம் விருப்பம் இல்லை. உண்மைன்னா உண்மை. அப்படி வீட்லேயும் அடிக்கடி வரக்கூடிய சில ஒன்று ரெண்டு பிரச்சனைகளும் மனசுல கஷ்டத்தோட இருக்கு. உண்மையா இல்லையா? காப்பாற்றி தரேன். கருப்பசாமி சரக்கு இல்லை, எது கொடுத்தாலும் உண்மையை தான் சொல்லுவேன். உண்மையா இல்லையா? ஒரு வாரிசை கொடுத்து எப்படி அழகு பார்த்தனோ மறு வாரிசும் கொடுக்கக்கூடிய நேரம் வருது. ஆனால் அப்படி கொடுத்தாலும் நமக்கு இப்போதைக்கு வரக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனை கொஞ்சம் இருக்கு. இருக்க செக் பண்ணி பார்த்தேன் அது வரைக்கும். ஆனால் இருக்கே கொஞ்சம். நான் கருப்பசாமி சொல்றோம்ல, கருப்பசாமி அடுத்து நிற்க வச்சு தந்து கருப்பசாமி பேர் வைக்க மாதிரி வாழ வச்சா போதுமா? என்ன பேர் வைப்ப? வாக்கு மாற மாட்டியா? பொட்டை பிள்ளையா பிறந்தா என்ன பேர் வைப்ப? அங்கேயும் கேட்கணும்ல. கருப்பன் பேர் வச்சிருவியா? வாக்கு சத்தியமா அஞ்சாவது மாசம் கருப்பசாமி வாக்கு கொடுத்து இதே வாரிசை கொடுத்து நிப்பாட்டி தரேன். வேலையும் அஞ்சு மாசத்துல டிரான்ஸ்ஃபர் ஆக்கி தரேன். போகலாம். வேற என்ன கேட்ப? சரி போயிட்டு வா பத்தி நல்லது, சந்தோஷமா இருக்கு. வாடா பக்கத்துல பக்கத்துல வாப்பா. வாக்கு அவ்வளவுதான். அடுத்த வாட்டி வரும்போது வாக்கு தருவேன், வாழ வச்சு தரேன். போயிட்டு வரலாம். ஆமா கருப்பசாமி, சரி அப்படி இருக்குமா? சரி. என்னடா கருப்பன் நம்மள அப்படி காக்க வைக்கானே நியாயமானு கேட்ட. உண்மையா இல்லையா? கருப்பசாமி காக்க வைக்கல, கருப்பசாமியை கும்பிடாதனாலதான் காக்க வச்சேன் இத்தனை வருஷம். உண்மையா பையா? கருப்பன் என்ன செஞ்சுட்டான்னு சொல்ல வர, கருப்பன் எப்படி செய்ய போய்த்தாண்டா மூணு பேரையும் காப்பாத்தி வச்சிருக்கேன். இப்ப இல்ல, எத்தனை பேரு? மூணு பேரும் காப்பாத்தி வச்ச கருப்பசாமி தானா? அப்படி வழக்காடி பார்த்தேன். சிறுகாலம் இல்ல, பல காலமா மறந்தனாலதான் கருப்பசாமி கொஞ்சம் தூரமா நின்னேன். என் இடத்துக்கு வந்த வேலையும் வந்துட்டு. உண்மையானா? அப்ப நான் யாரில் இப்ப நம்புதியா? அங்கங்க ஓட மாட்டியானுமே, இங்க ஓடி பார்க்க அங்க ஓடி பார்க்க அந்த சாமி தரு, எந்த சாமியும் தராது. கருப்பனுக்கு பாத்தியப்பட்ட இடத்துல கருப்பன் தான் கொடுக்க முடியும், வேற எந்த சாமியும் கொடுக்க முடியாது. நம்புதியா? சொன்ன வாக்குப்படி இருப்பேன். ஒரு பொம்பளை என்ன சுமந்து ஆடுதா நீ இருக்க ஊர்ல? உண்மையா இல்லையா? நீ இருக்க ஊருக்குள்ளார அப்படி மலை தேசத்துல இருக்கணும். அந்த இடத்துல ஒரு ஒரு பொம்பளை என்ன சுமந்தா யாரு ஆடுதால ஒருத்தி? உண்மைனா உண்மை. அப்ப கருப்பை எப்படினாலும் வருவோம்ல, வாழை வச்சு தரேன். வாரிசு வேணும்னு கேட்கியா? வாரிசு வேணுமா தொழில் வேணுமா? காலைல விழுந்துருவோம், சீக்கிரமா ரெண்டு பேரும் விழுந்துருவோம். என்னப்பா நாங்குநேரி நேரம் வந்து போறியா? ஆ உட்காரலாம். உட்காந்தா வாக்கு இருக்கு. நான் தான் சொல்லுதானே, கருப்பசாமிகிட்ட வந்தா உட்காந்தா காத்தா இருக்கணும். வேணா அப்படி காத்தாட போய் டீ குடிச்சிட்டு வரலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. போயிட்டு சரக்கு நாள் அடிச்சு வரலாம் கருப்பசாமி. அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா வரக்கூடிய மாசத்துல அப்படி எண்ணி ரெண்டு மாசத்துல முடிச்சு அவுத்து போட்ட மாதிரி கருப்பசாமி வாக்கு தரேன். கருப்பசாமி பேரை உச்சரிக்கணுமே. என் பேரை வைப்பியாப்பா? ஆனா ரெண்டு பேருக்கும் உன் குடும்பத்துல என் பேர் இருக்கு. எத்தனை பேருக்கு? இது மூணாவதா வைடா. கருப்பசாமி பார்த்துக்கிட்டுறேன். ஒவ்வொரு அமாவாசை கருப்பசாமி இந்த இடத்துல கூப்பிடுவேன். இப்போ வர வச்ச மாதிரி தொழிலை நிரந்தரமா வர வச்சு தரலாமா? இந்த பழக்கங்கள்லாம் கொஞ்சம் தூரம் விட்டுட்டியா? நீ இருக்கா? என்ன செய்யணும்? உடல்ல ஹார்மோன் கம்மியாகுத, அதனால வரக்கூடிய நரம்பு தளர்ச்சிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது. உடச்சி சொல்ல முடியாது, ஆனா உண்மையை சொன்னா தாங்க மாட்டேன். எப்படி? குறை அவளுக்கு இல்லை, குறை இருவருக்கும் இருக்கு. உண்மையா? என்ன செய்யணும்? நான் சொன்ன வாக்குப்படி வாரிசு கொடுத்தா குடியை நிப்பாட்ட முடியுமா? நிப்பாட்டவே மாட்டியா? உண்மையை சொல்லு. மனசார சொல்லலையா? மனசார சொல்லலையா? உண்மையை சொல்லு தரேன். அப்படின்னா காலைல விழுந்துருவா.
உட்காந்துருங்க.
ம்.
சும்மா உட்காருங்க.
ஆஸ்பத்திரிக்கு போகணுமா பேத்தி? போனையா போக போறியா? ஒரு தடவை போயிட்டு வரலாமா? நானே கூப்பிட்டு போகிறேன் கருப்பசாமி, நானே கூப்பிட்டு போய் என்ன பிரச்சனை காட்டி கொடுத்து கருப்பசாமி அதுலேருந்து வாரிசை தாரேன், உத்தரவு தாரேன். வேலைகள் நல்லா இருக்கும். வேற என்ன கேட்ப? அதான் வந்துட்டுல சொன்னோம்லப்பா, கொடுத்தது நான் தானப்பா. சாயந்தரம் போல் அதுக்கு வந்துச்சா? சத்தமாக சொல்லு. இதெல்லாம் இவ்வளோ விவரமாக சொல்லுதோம்ல கருப்பசாமி. அப்போ சொன்ன வாக்கு உண்மையாக இருக்கும்ல. வாரிசை தந்து குடியை நிப்பாட்ட சொல்லுவேன், வாழ வச்சு தரணும். வீடு சம்மந்தப்பட்ட மனையில் ஒன்றா தான் கட்டியிருக்கோம், அதுவும் பிரியலை. உண்மையா? பிரச்சனை நிறைய இருக்குது. லேசாக சொல்லி வார பின்னாடி வரக்கூடிய பிரச்சனை கருப்பசாமி இப்பவுமே பதில் சொல்லி தருவேன். புரியுதாப்பா? உண்மையா இல்லையா? மனையை பார்த்தா மூணு மனை சொந்தமாக இருக்கணும். எத்தனை மனை இருக்கா இல்லையா? இப்படி வரக்கூடிய இடத்துல ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு தான் போகணும். போவியா? கூட்டிகிட்டு போய் கருப்பசாமி வாழ வச்சு தரேன். எப்படி? சரி. அடுத்து அமாவாசை என்ன வந்து பார்க்கணுமே, பார்ப்பியா? சரி.